Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, வழுவாதபடி உறுதியாயிருங்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். தியானம். இன்றைய நாட்களிலே விசுவாச மார்க்கத்தார் மத்தியிலே பணத்தை குறித்த உபதேசமானது பெரும் விவாதங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளாகி இருக்கின்றது. நாம் கடந்த நாட்களிலே தியானித்த பிரகாரம் சில விசுவாச மார்க்கத்தார் உலக ஐஸ்வர்யத்தின் பெருக்கம் யாவும் தேவ ஆசீர்வாதம் என்றும், ஐஸ்வர்யம் பெருகும் போது ஐஸ்வர்யத்தை இன்னும் பெருக்க பல வழிகளை உண்டு பண்ணிக்கொண்டு தேவனை அறியாத உலக ஐஸ்வர்யவான்களைப் போல வாழ்ந்து கொண்டு தங்களுக்கு பண ஆசை இல்லை என்று கூறிக்கொள்கின்றார்கள். நாம் அவர்களுடைய நியாயாதிபதிகள் அல்ல. ஆனால் ஐஸ்வர்யத்தை பெருக்கிக் கொண்டு தங்களை விசுவாச மார்க்கத்தார் என்று கூறிக்கொள்ளுகின்றவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் இயேசு கூறிய வார்த்தைகளின் வெளிச்சத்தில் ஆராய்ந்து பார்ப்பது அவர்களுக்கு நன்மையை உண்டாக்கும். ஆனால் நீங்களோ எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான வேதனைகளின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டு தாங்கள் சமாதானமாக வாழ்கின்றோம் என்று கூறிக்கொள்கின்றார்கள். நாம் போகும் வழியிலே உலக ஆசை இச்சைகளினாலே உண்டாகும் வேதனைகள் அநேகம் உண்டு என்று அறிந்தால் அந்த வேதனைகளை உண்டாக்கும் வழிகளை விட்டு நாம் சீக்கிரமாக விலகிக் கொள்ள வேண்டும். பண ஆசை உங்களில் இருக்கின்றதா என்று நீங்களே உங்களை ஆராய்ந்து பாருங்கள். அதை குறித்து இந்நாட்களிலே அதிகமாக தியானம் செய்வோம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சந்நிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமை உள்ளவராகிய ஆண்டவராகிய இயேசு காட்டிய வழியிலே நடவுங்கள். அழியாத மேலான பொக்கிஷத்தை நாடி தேடுங்கள். அதையே மேன்மையாக எண்ணுங்கள். சத்திய ஆவியானவர் உங்களை வழிநடத்திச் செல்வாராக. ஜெபம் செய்வோம். இதுவரைக்கும் என் கால்கள் வழுவாமல் காத்து வந்த தேவனே, செழிப்பின் உபதேசங்களால் நாம் இழுப்புண்டு போகாதபடிக்கு விசுவாசத்திலே நிலைத்திருக்கும் இருதயத்தை தந்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யூதா இருபத்தி நான்காம் வசனம்.